தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சோகத்தில் முடிந்த தமிழக வெற்றிக் கழக மாநாடு. சோகத்தில் முடிந்த தமிழக வெற்றிக் கழக மாநாடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்றது. 300 ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்றது. ஆனால் போதுமான வசதிகள் செய்து தரப்படவில்லை. குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை. கழிப்பறை வசதி செய்து தரப்படவில்லை. வெயிலின் தாக்கத்தால் தொண்டர்கள் சோர்வடையாதவாறு மேற்கூரைகள் அமைக்கப்படவில்லை. ஆகையால் மாநாட்டிற்கு கலந்து கொண்ட தொண்டர்கள் அவதிப்பட்டார்கள். மாநாட்டுக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுதே சென்னையை சார்ந்த ஒருவர் கழிப்பறை சென்றுவிட்டு வரும்பொழுது அவர் உயிரிழந்தார். மாநாடு நடத்துவதற்கு முதல் நாள் விருதுநகர் அருகே ஒரு கல்லூரி மாணவர் ஃப்ளக்ஸ் வைப்பதற்காக அவர் பேனரை கட்டிய பொழுது மின்சார வயர் மீது உரசி உயிரிழந்தார். ஆனால் இதை பற்றி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கண்டுகொள்ளவில்லை. மாநாடு முடிந்தது. ஆனால் மாநாட்டு திடலில் மூச்சு திணறலால் நீலகிரியை சார்ந்த ரோஹன் என்பவர் மயக்கப்பட்டு விழுந்தார். அங்கிருந்தவர்கள் அவருக்கு முதலுதவி அளித்து அனுப்பி வைத்தார்கள். சமயநல்லூர் அருகே சென்ற பொழுது அவரது உடல்நிலை மோசமானது. சமயநல்லூர் அருகே அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கே அவர் உயிரிழந்தார். அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். தவெக மாநாடு முடிந்தவுடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர் ஒருவர் உயிரிழந்தார். ஆக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் மூழ்கியது. 3 உயிர்கள் பறிபோனது. ரொம்ப வேதனையான விஷயம். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் இந்த 3 பேர் மரணத்துக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என்பது ஒரு வேதனையான விஷயம். மாநாட்டுக்கு வருகின்ற இளைஞர்கள் உடல்நிலை நன்றாக இருந்தால் கலந்து கொள்ளவும், நடிகர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான வெகுதூர பயணம் செய்து கலந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். அவரவருக்கு குடும்பம்தான் முக்கியம். தங்களுடைய உடல்நிலை நன்றாக இருந்தால் நடிகர்களை பார்ப்பதற்கு வரலாம். ஆனால் தங்களுடைய உடல்நிலை மோசமாக இருக்கும் பொழுது மாநாட்டில் கலந்து கொண்டு அவதிப்பட்டு உயிரிழந்தது மிகப்பெரிய சோகம். அவர்களுடைய குடும்பத்துக்கு தான் இழப்பு. கட்சிக்காரர்கள் ஒன்றும் உங்களுடைய குடும்பத்தை பார்க்க மாட்டார்கள். 3 பேர் மரணமடைந்தார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இதுவரை ஒரு இரங்கலோ ஒரு நிதியுதவியோ கூட வழங்கப்படவில்லை என்பதுதான் வேதனையான விஷயம்.